Hi friend, welcome to happy family vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, என்னோட Husband வந்து எனக்கு வந்து சர்ப்ரைஸாக ஒரு gift வந்து கொடுத்தாங்க. உண்மையாகவுமே அது வந்து எனக்கு சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. ஏன்னா எனக்கு பர்த்டே முடிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு gift கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். யாராக இருந்தாலும் அப்படி தான், அன்னைக்கு கொடுக்குறது தான் வந்து அவங்களுக்கு சர்ப்ரைஸாக வந்து கொடுப்பாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து உடம்பும் முடியாமல் ஆயிடுச்சு. என்னோட ஹஸ்பண்டும் எனக்கு எந்த கிஃப்ட்டும் தரல. என்னோட பையன் கொடுத்தான். அது நீங்கள் வந்து ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவன் வந்து எனக்கு ஹேண்ட்பேக் கொடுத்தான். பாப்பா பார்த்தீங்க அப்படின்னா சாரீ வந்து அவள் முன்னாடியே எடுத்து கொடுத்துட்டான். அது பர்த்டேக்கு ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடியே அவள் எடுத்து கொடுத்துட்டான். ஆனால் Husband வந்து gift கொடுக்கல. எனக்கு மைண்டில் அது இருந்துச்சு, என்ன அவங்க எந்த கிஃப்ட்டும் தரல அப்படின்ட்டு. ஆனால் அவங்க வந்து கொடுத்தது வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. யதார்த்தமாக நான் வந்து பாப்பாட்ட சொல்லியிருக்காங்க, பாப்பா அம்மாவுக்கு கொடுக்க போறேன்னு. அவள் வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டா. நான் எதாச்சியா தம்பிக்கு வந்து ஹோம்ஒர்க் தான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தோன்னே எனக்கே ஷாக் ஆகிட்டு எனக்கு அதுக்கப்புறம் எதுவுமே பேச முடியல. சரி ஓகே நான் லாங் வீடியோவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை முடிச்சிட்டேன். இப்போ வந்து என்ன gift அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்து எனக்கு கமெண்ட் வந்துச்சு. அப்போ கமெண்டை படிச்சுட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர், அவங்க நேம் வந்து பூஜா, அவங்க சொன்னாங்க, எனக்கு என்னமோ அண்ணன் வந்து பிரேஸ்லெட் எடுத்திருக்க மாதிரி தெரியுது சிஸ்டர், ஏன்னா உங்கள்கிட்ட அதுதான் இல்லை அப்படின்னாங்க. அவங்க வந்து சொன்னது வந்து எனக்கு ஒன்றும் இல்லை அந்த பிரேஸ்லெட்டு. ஆனால் கரெக்டாக வந்து அவங்க கெஸ் பண்ணி, அதாவது நம்மகிட்ட என்ன இல்லை என்ன எடுத்து கொடுத்துருக்காங்கிறத சொல்கிறாங்கன்னா அவங்க நம்ம மேலே எவ்வளோ ஒரு அன்பு வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது அந்த கமெண்ட் பார்க்கும்போது உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. அதே மாதிரி ரேகா சிஸ்டருங்கிறவங்க ரெகுலராக நம்மளுக்கு அவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணுறவங்க, அவங்களும் சொல்லியிருந்தீங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நான் என்னோட ஹஸ்பண்ட்டை கேட்டேன். ஏன்னா நான் வந்து ஓப்பன் பண்ணி உங்கள் முன்னாடி தான் நான் ஃபஸ்ட்டு நானே பார்க்கணும்னு நினச்சேன். என்னோட ஹஸ்பண்ட்டை கேட்டேன், இது வந்து என்ன gift அப்படின்ட்டு. அவங்களும் சொல்லிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது தெரியாமல் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும், இது என்ன கிஃப்ட்டுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. அதனால நான் உங்கள்கிட்ட இப்போ வந்து அது ஓப்பன் பண்ணியே நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பாப்பாவோட சாரியும் வந்து நிறைய பேர் காமிக்க சொன்னீங்க. நான் தம்பியோட ஹேண்ட்பேக் வந்து காமிச்சேன், பாப்பாவோட சாரீ காமிக்க சொன்னீங்க, அதையும் நான் இப்போ வந்து காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நேம் சொல்லி ஹாய் சொல்ல சொன்ன சிஸ்டர்ஸ்க்கு எல்லாமே ஃபர்ஸ்ட் ஹாய் சொல்லிடலாம். ஓகே ஃப்ரெண்ட், ஹாய் சொல்ல சொன்ன எல்லாருக்குமே ஹாய் சொல்லிடலாம். சில்வியா சிஸ்டர், அப்புறம் சிவான் இருக்கு. நீங்க வந்து பிரதரா சிஸ்டரா அப்படிங்கறத வந்து மென்ஷன் பண்ணி அடுத்த கமெண்ட்ல சொல்லுங்க. சிவா. அதுக்கப்புறம் Indira sister, Ambika sister, Prema sister. அதுக்கப்புறம் ஒரு மூணு வயசு பையனுக்கு அவங்க அம்மா வந்து ஹாய் சொல்ல சொல்லி சொல்லியிருக்காங்க. பையன் பேர் வந்து மாரிஸ். அதுக்கப்புறம் அவங்க டாட்டர் நேம் சொல்லி சொல்ல சொல்லியிருக்காங்க, Dhanshika Sri, Jemila sister, Gayu sister, அது காயத்ரி தான் அவங்க காயுன்னு போட்டிருக்காங்க போல, Chitra sister, Mercy sister, Pavithra sister, Sara sister, Pavithra sister. இன்னைக்கு ரெண்டு பவித்ரா சிஸ்டர் வந்திருக்காங்க. ஓகே, எல்லாருக்குமே ஹாய். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ வந்து நம்ம அடுத்து நம்ம என்ன gift அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், நம்ம gift எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட ஹஸ்பண்ட் எனக்கு எடுத்து கொடுத்துருந்த பர்த்டே saree இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதுக்கு வந்து சிம்பிளாக வந்து ஆரி ஒர்க் வச்சு தைச்சிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ நம்ம என்ன gift அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், என்னோட ஹஸ்பண்ட் கொடுத்த gift இதுதான். என்னன்னு பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு கிஃப்ட்டுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு ஸ்டோரி இருக்குன்னு சொல்லுவாங்க, அது என்னமோ உண்மைதான். இந்த gift வந்து எனக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி அது நீங்கள் வீடியோவில் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நான் இதுக்கு முன்னாடி வந்து பிரேஸ்லெட் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது அந்த பிரேஸ்லெட் வந்து எனக்கு வந்து அந்துருச்சு. போன கல்யாண நாளுக்கு என்னோடய ஹஸ்பண்ட் வாங்கி தந்தாங்க. அந்த உடனே நான் அதை என்ன பண்ணேன், எடுக்கிறதுக்காக போனேன். எங்கேயுமே மாடல் சரியில்லை. நம்மளுக்கு இங்கே வந்து எல்லா கடையிலையும் போய் பார்த்தோம், மாடல் சரியில்லை. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆ அப்போ சரி ஓகே, நம்ம வந்து இப்போ பிடிக்காத மாடல் ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டு திரும்பியும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அது வந்து வேஸ்ட்டாக தான் ஆகும் அப்படிங்கிறதுனால நான் அதை வந்து மெல்ட் பண்ணி அப்படியே அந்த துண்டு கோல்டை வந்து அவங்க மெல்ட் பண்ணி உருண்டையாக தந்துட்டாங்க. அதை வாங்கிட்டு வந்துட்டேன். வந்துட்டு சரி ஓகே, நம்ம டைம் கிடைக்கும் போது நல்ல மாடல் வரும்ல, நம்ம வெளியூரில் கூட கடைகளில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு வேலை வந்துருச்சு. எப்படின்னா என்னோட குழந்தை பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டா. அப்போது நம்ம டக்குன்னு ஒரு பணம் வந்து ரெடி பண்ண முடியாது. அப்படிங்கும்போது என்னோட ஹஸ்பண்ட் வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்போ டக்குன்னு அதை தூக்கி நான் கொடுத்தேன். இதை வச்சு நீங்கள் வந்து கூட கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டு எடுத்துக்கோங்க, இது உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து ஒரு ஒன்னே கால் பவுன் கிட்ட இருந்துச்சு. அப்போ கொடுத்தேன் அவங்ககிட்ட. ஆனால் அவங்களுக்கு வந்து வாங்குறதுக்கு மனசு இல்லை. நீ உனக்கு எடுக்கணும்னு ஆசையாக வச்சிருக்க, வேண்டாம் அப்படின்னாங்க. இப்போ ஹஸ்பண்டுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒய்ஃப் வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும். நம்மளுக்கு வந்து அவங்க உழைக்கிறது எல்லாமே நம்மளுக்காக தான். அப்படிங்கும்போது நம்ம ஒரு கை கொடுத்து உதவணும். இப்போ என்னோட ஹஸ்பண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பிஸ்னஸ்ங்கும் போது அவங்களுக்கு வந்து பணம் போடுவாங்க, அதுக்கப்புறம் அதுலேருந்து லாபம் எடுப்போம் அப்படி. இப்போ அவங்க வந்து பில்டர்ஸாக இருக்காங்க. ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா எல்லா கிளைண்ட்டுமே வந்து பணத்தை வச்சுட்டு ஃபர்ஸ்ட் கட்ட மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் அமௌண்ட் நம்ம தான் போட்டு அதில் கட்டுவோம். அப்படிங்கும்போது நம்ம அமௌண்ட் அதில் நம்ம போடுவோம். போடும்போது நம்ம வந்து கண்டிப்பாக ஹஸ்பண்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாதான் அடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம வந்து அந்த மாதிரி ஹெல்ப் எல்லாமே பண்ணுவோம். இப்போ ஒரு அர்ஜென்ட் அப்படின்னா ஒரு கோல்டு வந்து அடகு வைக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து ஒரு சின்ன சின்ன ஹெல்ப்கள் நம்ம பண்ணும்போது அவங்க உழைக்கிறது எல்லாமே நம்மளுக்காக தான். அப்படிங்கும்போது கண்டிப்பாக எல்லா ஒய்ஃபுமே வந்து ஹெல்ப் பண்ணுங்க. அவங்க கேட்கும்போது கொடுக்க மாட்டேன், எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி அப்படி இருந்தீங்க அப்படின்னா கொடுங்க. கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து இன்னும் நம்மளுக்கு செய்யணும் அப்படிங்கிறது வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அதே மாதிரி தான் கிடச்சிருக்கு. இப்போ அன்னைக்கு வந்து ஒரு அர்ஜென்ட்டுங்கும் போது நான் கொடுத்தேன். என்னோட ஹஸ்பண்ட் வந்து இப்போ எனக்கு அதை திருப்பி கொண்டு வந்திருக்காங்க. நான் அது என்னங்கிறது எனக்கு தெரிஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்காக தான் காமிக்கிறேன். இந்த ரெண்டு நாள் எதுக்கு டிலே ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து மாடல் நாங்கள் வந்து அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டில் பிரேஸ்லெட் கொடுத்ததுங்கும் போது சுற்றி சுற்றி பார்த்தா மாடல் எந்த கடையிலுமே சரியில்லை. சரி ஓகே அப்படின்ட்டு என்னோட ஹஸ்பண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ ஒரு ஒன் வீக் கிட்ட ஆயிடுச்சுல, நம்ம போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சுல, இப்போ போய் பார்ப்போம் அப்படின்னு போய் பார்த்துருக்காங்க. ஒவ்வொரு கடையாக போய் பார்த்துருக்காங்க. மாடல் எதுவுமே அப்பவும் நல்லா இல்லை. இருந்துச்சுனாலும் ஒரு பவுன் அந்த மாதிரி கம்மியாக இருந்திருக்கு. அது வந்து ரஃப் யூஸ்க்கு யூஸ் ஆகாது. அதனால அவங்க வந்து எடுக்காம திருநெல்வேலியில் போய் எடுத்துகிட்டு வர்றதுக்கு தான் இந்த டூ டேஸ் ஆயிருக்கு. சரி ஓகே, இவ்வளோ வெயிட் பண்ணி நம்மளுக்காக எப்படிலாம் கஷ்டப்பட்டு வாங்கியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி பார்ப்போம்.
பிரேஸ்லெட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு உண்மையாகவுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இதுக்கு முன்னாடி வச்சுருந்தது கூட வெயிட் கம்மியாக தான் இருந்துச்சு. எனக்கு வந்து ரஃப்யூஸ்க்கு தான் பிரேஸ்லெட் போட ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்குது. நல்லா வெயிட்டாக தான் எடுத்திருக்காங்க. எப்படியும் ஒரு ரெண்டு பவுன் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா வெயிட் இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நம்மளுக்காக உழைக்கிறவங்களுக்கு நம்ம செய்யும் போது அவங்களுக்கு நம்மளுக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஓகே, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதான் என்னோட Husband கொடுத்தது. இது வந்து அவங்க கையாலேயே எனக்கு போட்டு விட சொல்லணும். அதுக்கப்புறம் பாப்பா எடுத்த சாரீ ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் கெஸ்ஸிங்கில் வந்து கரெக்டாக சொன்னீங்க எல்லோ கலர் அப்படின்ட்டு. பார்த்துக்கோங்க, எல்லோ கலர் தான். இதான் பாப்பா எடுத்து கொடுத்த சாரீ. இது வந்து என்கிட்ட இல்லாத கலர் தான். இதில் வந்து ஒரு மனசுக்கு கஷ்டமான ஒரு விஷயம் இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லோங்கிறதுனால கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த கிளாத்தை எடுத்து கொடுத்து நான் தைச்சது. ஆரி ஒர்க்கு கொடுத்து ப்ளவுஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இப்போ வந்து இந்த சாரியில் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னல ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரீ எடுத்து நான் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ஒன் வீக்காக நம்ம தைக்க கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. தைச்சி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஓ ப்ளவுஸ் எல்லாம் தைச்சதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், சாரீ வந்து இத்து போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். புது சாரீ. எவ்வளோ ஒரு வேதனையாக இருக்கும் அப்படின்ட்டு பாருங்கள். நான் எல்லா கடையிலையும் உள்ளவங்களுக்கும் சொல்கிறேன், சாரீ வந்து நல்லா இல்லை, கொஞ்சம் பழைய கிளாத் அப்படின்னா சாரீலாம் வந்து எடுத்துருங்க. அதாவது இத்து போன சாரியை வச்சுட்டு கஸ்டமருக்கு கொடுக்காதீங்க. அவங்க மனவேதனை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ ஒரு குழந்தை, நிறைய பேர் வந்து சாரீ gift பசங்க வந்து அம்மாவுக்கு எடுத்து கொடுப்பாங்க, அப்புறம் ஒய்ஃபுக்கு வந்து ஹஸ்பண்ட் எடுத்து கொடுப்பாங்க. அப்படிங்கும்போது ஒரு முக்கியமான தருணத்தில் அப்படி எடுத்து கொடுக்கும்போது இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்க மனசு வந்து ரொம்ப வேதனைப்படும். அதனால தயவு செய்து கடைக்காரங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி இத்து போன சாரிகள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ காமிக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த இடமே வந்து ஒரு டார்க்காக உங்களுக்கு தெரியும் பாருங்க. இப்போ நான் லைட்டாக லைட்டாக இதை இழுத்தேன் அப்படின்னா வந்துடும். அந்த இடத்துல இப்படி லைட்டாக இப்போ இழுத்தேன், ஏன்னா நான் இப்படி தொட தொட்டோடனே சரசரன்னு அப்படி வருது, இழுத்தா வந்துடும். ரொம்ப மனசுக்கு எனக்கு இது கஷ்டமாக இருந்துச்சு. சரி ஓகே, பாப்பா வந்து ஆசையாக அவள் உண்டியலில் சேர்த்த காசுல எனக்கு எடுத்திருந்தா, எனக்கு பாப்பாவுக்குமே ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு சாரி இப்படி ஆயிட்டே அப்படின்னு. குழந்தைக்கு ஞாபகார்த்தமாக அப்படின்னு நம்ம வைக்கணும் அப்படிங்கிறதுனால நான் அப்படி வச்சுட்டேன். அதே மாதிரி சாரீ எடுக்கிறவங்களுக்கும் நான் சொல்கிறேன், நல்லா பார்த்து எடுங்க, ரொம்ப அவசரமாலாம் எடுக்காதீங்க. ஏன்னா கடைக்காரங்களையும் நம்ம குறை குறை சொல்ல முடியாது. அவங்க வந்து நம்மளுக்கு இப்படி மாதிரி சாரீ கொடுக்கணும்னு அவங்களும் நினைக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு கவனக்குறைவில் நடந்திருக்கு. நம்மளும் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுத்துக்கணும். இதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு கிஃப்ட் தான். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.